வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளை. திருநெல்வேலி டவுன் பேட்டை விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவில் புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமையானது நேற்று 11/10/2025 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு மேல் நம்முடைய விஸ்வகர்மா சமுதாய சொந்தங்களால் இணைந்து வெகு சிறப்பான முறையில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வானது வருடந்தோறும் புரட்டாசி மாதம் நம்முடைய விஸ்வகர்மா சொந்தங்களால் சேர்ந்து இணைந்து நான்காவது சனிக்கிழமையானது விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து நமது Viswakarma Inam சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு மாரிமுத்தாச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.
திருப்பாற்கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே. திருப்பாற்கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே.
தீப ஆரத்தி எடுத்தோம். அப்படியே செந்தூரம் இட்டு
தன நக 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 நாராயணி தாயே. தன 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 தனமருளே நக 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 நாராயணி தாயே.
காலையில வரல. இல்ல, இந்த பஸ் நான் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டேன்.
சல சலா சஞ்சலா சபல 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 பழ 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 பிம்பல சல சலா சஞ்சலா சபல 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 பழ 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 பிம்பல.
சல சல சஞ்சல சபல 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 பழ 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 பிம்பள சல சல சஞ்சல சபல.